இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் வீடியோஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நாம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
தமிழக மக்களிடையே வரவேற்பை பெற்றிருக்கக்கூடிய தொலைக்காட்சிகளில் முதன்மையான தொலைக்காட்சினா அது விஜய் தொலைக்காட்சி தான். மற்ற நிகழ்ச்சிகளை காட்டிலும் விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பக்கூடிய நிகழ்ச்சிகளுக்கு ஏராளமான மக்கள் ஆதரவு தெரிவித்துட்டு இருக்காங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலைகளை விஜய் தொலைக்காட்சியின் முக்கிய புள்ளிகளாக இருக்கக்கூடிய neeya naana gobinath, பிரியங்கா, மாகாபா இந்த 3 பேரும் தூக்கி அடிக்கப்பட இருக்கிறார்கள் அப்படின்ற தகவல் தான் ரசிகர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. என்ன காரணம், இவங்க விஜய் டிவியை விட்டு தூக்கப்பட என்னதான் நடந்தது அப்படின்ட்டு இந்த விவகாரம் பற்றி யாருக்கும் தெரியாத பல அதிர்ச்சியான உண்மைகளையும் தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த 3 பேரில் உங்களுக்கு பிடித்தவங்க யார் அப்படின்றதையும் இந்த 3 பேரை பிடிச்சவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். தமிழ் மக்கள் பலரும் கண்டு ரசிக்கும் பிரபலமான தொலைக்காட்சி தான் விஜய் டிவி. இதில் சீரியல்கள், ரியாலிட்டி ஷோக்கள் அப்படின்னுட்டு பலவிதமான நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பப்பட்டு கொண்டிருக்கின்றது. விஜய் டிவியில இருந்து போய் திரையில் ஜொலித்தவர்கள் ஏராளமான பேர் இருக்காங்க. அவங்களுக்குன்னு ஒரு தனி அடையாளத்தை இந்த விஜய் டிவி கொடுத்திருக்கின்றது. விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் முக்கியமான 5 நிகழ்ச்சிகள் தற்போது நிறுத்தப்பட இருக்கின்றது அப்படின்ற ஒரு தகவலும், இதில் முக்கிய புள்ளிகளாக இருக்கக்கூடிய neeya naana gobinath, பிரியங்கா, மாகாபா ஆகியோர் நீக்கப்பட இருக்கிறார்கள் என்ற தகவலும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. விஜய் தொலைக்காட்சியில் பல்வேறு விதமான நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பப்பட்டு கொண்டிருக்கின்றதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். குறிப்பாக கலக்கப்போவது யாரு, அது இது எது, super singer, cook with Comali, Neeya Naana போன்ற நிகழ்ச்சிகள் ஹிட் நிகழ்ச்சிகளாக இருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியை இன்றும் தமிழ் மக்கள் ரசித்துட்டு தான் இருக்காங்க. குறிப்பாக விஜய் தொலைக்காட்சியில் இருந்து சிவகார்த்திகேயன், இயக்குனர் Nelson, coffee with DD, cook with Comali Pugazh, cook with Comali Shivangi, VJ Manimekalai, இவங்க அனைவருடைய அடையாளமும் விஜய் டிவி தான். இவங்க அனைவருமே தற்போது பிரபலமாகி இருக்காங்க. அதற்கு காரணம் விஜய் டிவி. இந்த நிலையில இதில் ஒளிபரப்பாகும் முக்கிய நிகழ்ச்சிகளை விஜய் தொலைக்காட்சி அதிரடியாக நீக்க முடிவெடுத்திருக்காங்க. இதில் பிரபலமான தொகுப்பாளர்களுடைய, அதாவது இந்த நிகழ்ச்சிகள் அனைத்தும் பிரபல நிகழ்ச்சிகள், பிரபல தொகுப்பாளர்கள் தொகுத்து வழங்கக்கூடிய நிகழ்ச்சி என்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றது.
முதல்ல பார்த்தீங்கன்னா விஜய் தொலைக்காட்சியில் பிரபலமான நிகழ்ச்சிகளில் ஒன்று சூப்பர் சிங்கர். இந்த ரியாலிட்டி ஷோக்களை மாகாபா ஆனந்த், VJ priyanka ஆகியோர் தற்போது தொகுத்து வழங்கிட்டு இருக்காங்க. இதில் இசையமைப்பாளர் இமான், பாடகி சித்ரா, பாடகர் மனு ஆகியோர் நடுவர்களாக இருக்காங்க. இந்திய அளவில் ஹிட் நிகழ்ச்சியாக இருக்கக்கூடிய சூப்பர் சிங்கர் 10வது சீரீஸாக தற்போது ஒளிபரப்பாகி கொண்டிருக்கின்றது. இதில் ஜூனியர், சீனியர் இரண்டு வகைகளில் ஒளிபரப்பாகி வருகின்றது அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். இந்த நிகழ்ச்சிக்கு விரைவில் மூடி விழா நடத்த இருப்பதாகவும் அதிர்ச்சியான தகவல் வெளியாகி இருக்கின்றது. என்ன காரணம்னா, அரைத்த மாவையே அரைத்து வருவதால மக்களின் வரவேற்பை கடந்த சில காலங்களாக சரியாக பெறவில்லை என்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றது. இதனால இந்த நிகழ்ச்சியை விரைவில் நிறுத்த இருப்பதோடு மட்டுமல்லாம இதற்கு பதிலாக புதிய நிகழ்ச்சி, பிரம்மாண்டமான மேடை, அந்த மேடையில புதிய தொகுப்பாளர்கள் வேறு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க இருக்காங்க என்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றது. இதனால மாகாபா ஆனந்த் மற்றும் VJ priyanka இருவரும் விஜய் டிவியிலிருந்து தூக்கி அடிக்கப்பட இருக்கிறார்கள் என்றும் சொல்லப்படுகின்றது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா neeya naana gobinath. எழுத்தாளர், பேச்சாளர், நடிகர் என்று பன்முக திறமை கொண்டவர் தான் இந்த கோபிநாத். இவர் தொகுத்து வழங்கிய neeya naana நிகழ்ச்சிக்கு ஏராளமான மக்கள் இன்னைக்கும் ஆதரவு தெரிவித்துட்டு இருக்காங்க. நீயா நானாவில் நடத்தப்படும் விவாதங்கள் சமூகத்தில் நடக்கும் அவலங்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றது. இது பலருடைய கோர முகங்களையும் வெளிப்படுத்தியிருக்கின்றது இந்த நிகழ்ச்சி. கோபிநாத்திற்கு அடையாளம் கொடுத்ததே இந்த நிகழ்ச்சி தான் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. இந்த நிகழ்ச்சியில ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் கடந்து வந்த மனிதர்களின் நிஜத்தை பிரதிபலித்த நிகழ்ச்சியாக இருக்கின்றது. அரசு ஊழியர்கள்ல இருந்து தனியார் கம்பெனிகளில் பணியாற்றும் ஊழியர்களின் நெருக்கடியான நிலையையும் இந்த நிகழ்ச்சி மூலமா பலரும் உணர்ந்திருக்காங்க, என்னன்னு தெரிந்து கொண்டிருக்காங்க. தமிழ் சமூகத்துல நிலவும் சாதிய படிநிலைகளையும் மதம் குறித்த பாகுபாட்டையும் விலக்கி வைக்கும் வகையிலான புதிய கருத்துக்களை உருவாக்கியதும் neeya naana தான். எளியவர்களின் பக்கம் நின்று நீதி பேசும் கதைகளாக இன்று வரைக்கும் இந்த நிகழ்ச்சி தொடர்கின்றது. மக்கள் கொண்டாடும் ஒரு நிகழ்ச்சியை விரைவில் நிறுத்த போறாங்க அப்படின்ற ஒரு தகவல் தற்போது வெளியாகி இருக்கின்றது. இது ரசிகர்களுக்கு மட்டுமல்ல, அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் கோபிநாத் அவர்களுக்கும் பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. அண்மையில் neeya naana நிகழ்ச்சியில் 3 மொழி கொள்கைக்கு எதிரான விவாதங்களை நடத்தியதால இந்த முடிவு ஏற்பட்டிருக்கின்றது அப்படின்ட்டும் சொல்லப்படுகின்றது. கோபிநாத்தை விஜய் தொலைக்காட்சியிலிருந்து நீக்குவதாகவும் தற்போது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அதாவது மும்மொழி கொள்கைக்கு எதிராக நடந்த விவாதம் தான் இவரை அந்த நிகழ்ச்சியிலிருந்தும் தொலைக்காட்சியிலிருந்தும் தூக்குவதற்கு முக்கிய காரணம் என்ற தகவல் வெளியாகி இருக்கின்றது.
அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான காரணம், மக்களுடைய செல்வாக்கை பெற்ற விஜய் தொலைக்காட்சியில் சிறகடிக்க ஆசை, பாண்டியன் ஸ்டோர்ஸ், பாக்கியலட்சுமி உள்ளிட்ட பல சீரியல்கள் ஒளிபரப்பாகின்றது. டிஆர்பி ரேட்டிங்கில் முதலிடத்தை பிடித்து வருகின்றது. இந்த நிலையில் neeya naana, சூப்பர் சிங்கர் போன்ற இன்னும் பல நிகழ்ச்சிகள் விரைவில் நிறுத்தப்பட இருக்கின்றது. இந்த செய்தி அறிந்து விஜய் தொலைக்காட்சியை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. இதில் பிரபலமான தொகுப்பாளர்களும் நீக்கப்பட இருக்கின்றார்கள். குறிப்பா இந்த 3 பேர். அதைவிட ஒரு ஹைலைட்டான தகவல் என்ன என்று கேட்டீர்கள் என்றால், கூடிய விரைவில் விஜய் தொலைக்காட்சி கலர்ஸ் நிறுவனத்திற்கு கைமாற இருக்கின்றது. விஜய் தொலைக்காட்சியை கலர்ஸ் நிறுவனம் வாங்கியிருக்காங்களாம். ஹாட்ஸ்டார், இதற்கு முன்னாடி ஹாட்ஸ்டார் ஜியோவுடன் இணைந்து ஜியோ ஹாட்ஸ்டாராக தற்போது வலம் வந்து கொண்டிருக்கின்றது. ஜியோவுடன் ஏற்கனவே கலர்ஸ் நிறுவனம் இணைந்திருக்கின்றது. விஜய் தொலைக்காட்சியை கலர்ஸ் நிறுவனம் நல்ல விலைக்கு வாங்கியிருக்கின்றதாம். கூடிய விரைவில் விஜய் தொலைக்காட்சியினுடைய லோகோவும் மாற்றப்படும் அப்படின்ற ஒரு அதிரடியான தகவலும் வெளியாகி இருக்கின்றது. நல்ல விலைக்கு விஜய் தொலைக்காட்சி விற்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில அதை வாங்கி இருக்கக்கூடிய கலர்ஸ் நிறுவனம் சில அதிரடி முடிவுகளை எடுத்திருக்காங்க. இதுவரை நடந்து வந்த பழமையான நிகழ்ச்சிக்கெல்லாம் மூடு விழா நடத்திவிட்டு புது பொலிவோட புத்தம் புதிய நிகழ்ச்சிகளை தொடங்க இருக்காங்க. அதனுடைய ஒரு பகுதி தான் பழைய ஆட்களாக இருக்கக்கூடிய பிரியங்கா, கோபிநாத், மாகாபா போன்ற தொகுப்பாளர்கள் நீக்கப்பட இருக்கின்றார்கள் என்ற தகவல் உறுதியாக வெளியாகி இருக்கின்றது. கலர்ஸ் நிறுவனத்தின் இந்த அதிரடியான மாற்றத்தால விஜய் தொலைக்காட்சியில் பணியாற்றக்கூடிய தொகுப்பாளர்கள் கலக்கத்தில் இருக்கின்றார்களாம். சமீப காலமாக விஜய் தொலைக்காட்சியில் பெயர் சொல்லும்படியாக நிகழ்ச்சி எதுவும் பெருசாக இட்டாகல. குறிப்பா சொல்லணும்னா அரைத்த மாவையே அரைத்து கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். விஜய் தொலைக்காட்சியில தொகுப்பாளராக கெரியரை ஆரம்பித்து இன்று தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக பலர் உயர்ந்திருக்காங்க. ரஜினி, கமல், விஜய், அஜித்திற்கு பிறகு சிவகார்த்திகேயன் தற்போது அந்த இடத்தை பிடித்திருக்கின்றார். அவரும் விஜய் டிவியிலிருந்து வந்தவர் தான். விஜய் டிவியின் செல்ல பிள்ளை என்றே சொல்லலாம். சிவகார்த்திகேயனை போன்றே ரோபோ சங்கர், புகழ், திவ்யதர்ஷினி போன்ற பலரும் விஜய் தொலைக்காட்சியின் மூலம் தங்களது திறமையால வளர்ந்து தமிழ் சினிமாவில் முத்திரை பதித்திருக்காங்க. இவங்களுக்குன்னு தனி ரசிகர்களும் இருக்காங்க. இந்த நிலையில விஜய் தொலைக்காட்சி கலர்ஸ் நிறுவனத்திடம் விற்கப்பட்டிருக்கும் செய்தி மிக பெரும் அதிர்ச்சியை பலருக்கும் ஏற்படுத்தியிருக்கின்றது. பலரின் முகங்களுக்கு அடையாளம் கொடுத்த மேடை மாறிவிட்டதாகவும் பலரும் வேதனை தெரிவித்துட்டு இருக்காங்க. ஒரு தொலைக்காட்சி சேனலை இயக்குவதற்கு மிக பெரும் அளவிலான நிதி தேவைப்படுகின்றது. பல சேனல்கள், குறிப்பாக சிறிய சேனல்கள் நிதி நெருக்கடியால் மூடப்பட்டிருக்கின்றது. விஜய் டிவி நல்லா போயிட்டு இருந்தது. ஏன் திடீர்னு கலர்ஸ் நிறுவனத்திற்கு விற்றாங்க அப்படின்றது மிக பெரும் கேள்விக்குறி என்று தான் சொல்ல வேண்டும். இருந்தாலும் டிஆர்பி ரேட்டிங்கில் கடந்த சில மாதங்களாக, வருடங்களாக கூட சொல்லலாம், அரைத்த மாவையே அரைத்து கொண்டிருப்பதால் டிஆர்பி ரேட்டிங் அதிக அளவிற்கு இல்லாததால் மக்கள் பலரும் தற்போது ஆர்வத்தை குறைத்து கொண்டதாலையும் நல்ல நிலைக்கு வந்ததால் வித்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகின்றது. இதனால் விஜய் தொலைக்காட்சியில் பிரபல நிகழ்ச்சிகளில் தொகுப்பாளர்களாக இருந்து வந்த மாகாபா, neeya naana கோபிநாத், பிரியங்கா போன்ற முக்கிய புள்ளிகள் தூக்கி அடிக்கப்பட இருக்காங்க. இந்த 3 பேரும் நிகழ்ச்சியிலிருந்து தொகுத்து வழங்குவதிலிருந்து நீக்கப்பட போகிறாங்க அப்படின்ற தகவலை பற்றியும், மிக முக்கியமாக இந்த 3 பேர் போயிட்டா நீங்கள் அந்த டிவியில் ஒளிபரப்பக்கூடிய நிகழ்ச்சியை பார்ப்பீங்களா, இது எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், இந்த 3 பேரில் உங்களுக்கு பிடித்தவங்க யார் அப்படின்ற மாதிரியான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். விஜய் டிவியின் முக்கிய புள்ளிகளாக இருக்கக்கூடிய இந்த 3 பேர் விரைவில் நீக்கப்பட போகிறார்கள் அப்படின்ற தகவலை பற்றியும், ஏன் நீக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரியான பல உண்மைகளை பற்றியும் பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.